இளைஞர் நலன் இளைஞர் எதிர்காலத்தை இளைஞர்களின் நேர்மையை எப்போதும் மனதில் வைத்து திட்டங்களை தீட்டி வருவதை திராவிட மாடல் ஆட்சியினுடைய தனித்தன்மை இளைய சக்தியை ஆக்கபூர்வமாக பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதில் மிக மிக கவனமாக செயல்பட்டு வருகிறோம் அதனை அடிப்படையாக கொண்ட அறிவிப்பைத்தான் இப்போது வெளியிட விரும்புகிறேன் வளமான அரசாக அமைதியான அரசாக தமிழ்நாடு அரசு செயல்பட்டு வருகிறது தொழில் வளம் நிறைந்த தமிழ்நாட்டை உருவாக்கிடவும் அதன் மூலம் நமது இளைஞர்கள் வேலை வாய்ப்புகளை பெற்றிடவும் திட்டங்களை தீட்டி வருகிறோம் நமது மாணவ செல்வங்களுக்கு தரமான பள்ளிக் கல்வியையும் உயர்கல்வியையும் அளிக்கிறோம் அத்துடன் அவர்களது வேலைவாய்ப்புகளை பெருக்கிடும் வகையில் திறன் மேம்பாட்டு பயிற்சிகளும் அளிக்கப்படுகின்றன கல்வியின் மூலமாக ஒரு அறிவுசார் பொருளாதாரத்தை நாம் உருவாக்கி வருகிறோம் இவற்றை மனதில் கொண்டு உருவாக்கப்பட்டவைதான் புதுமை பெண் தமிழ் புதல்வன் நான் முதல்வன் போன்ற திட்டங்கள் அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திக்கும் அரசு தான் நமது திராவிட மாடல் அரசு கழக அரசு பொறுப்பேற்றதிலிருந்து கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் ஆசிரியர் தேர்வாரியம் தேர்வு முகமைகள் வாயிலாக முப்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நாலு நபர்களுக்கு பல்வேறு அரசு துறைகளில் நேரடி பணி நியமனங்கள் வழங்கப்பட்டன அதேபோல் உள்ளாட்சி அமைப்புகள் அரசு துறை நிறுவனங்கள் போன்ற பல்வேறு அரசு அமைப்புகளில் முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஒன்பது இளைஞர்கள் பணி நியமனம் பெற்றனர் மொத்தம் மூணு இளைஞர்களுக்கு கடந்த மூன்று ஆண்டுகளில் அரசு பணி நியமனம் வழங்கப்பட்டுள்ளது என்ற செய்தியை அரசு துறைகளை மட்டும் இல்லாத பெருந்தொழில் மற்றும் சிறு குறு நிறுவனங்களின் மூலமாகவும் ஏராளமான வேலைவாய்ப்புகளை உருவாக்கி தந்துள்ளோம் நமது அரசு மேற்கொண்ட பல்வேறு முன்னெடுப்புகளின் காரணமாகவும் சிறப்பான முறையில் நடத்தி முடிக்கப்பட்ட உலக முதலீட்டாளர்கள் மாநாடு மூலம் கிடைக்கப்பெற்ற பெரும் முதலீடுகள் காரணமாகவும் லட்சக்கணக்கான வேலைவாய்ப்புகள் கடந்த மூன்று ஆண்டுகளில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது வெறும் வார்த்தையாக அல்ல ஆதாரங்களோடுதான் இதனை இந்த அவைக்கு தெரிவிக்க விரும்புகிறேன் தமிழ்நாட்டில் கடந்த மூன்று ஆண்டுகளில் அமைப்பு சார்ந்த தனியார் துறைகளில் உருவாக்கப்பட்ட வேலைவாய்ப்புகள் குறித்த புள்ளி விவரங்கள் ஒன்றிய அரசின் தொழிலாளர் வைப்பு நிதி நிறுவனத்தின் மூலம் பெறப்பட்டது இது ஒன்றிய அரசின் தொழிலாளர் மற்றும் வேலை வாய்ப்பு அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் ஒரு அமைப்பாகும் இந்த நிறுவனத்தின் தரவுகளின்படி கடந்த மூன்று ஆண்டுகளில் மொத்தம் எழுபத்தி ஏழு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைத்துள்ளது அவர்களுக்கு தொழிலாளர் வைப்பு நிதி கணக்குகளும் தொடங்கப்பட்டுள்ளன இது மட்டுமின்றி என்னுடைய கனவு திட்டம் என்று நான் எப்போதும் பெருமையோடு குறிப்பிடக்கூடிய நான் முதல்வன் திட்டம் மூலமாக சிறப்பு தரப்பட்டு வருகிறது இதன் மூலம் படித்த திறன்கள் மேம்படுத்தப்பட்டு வருகிறது இத்திட்டத்தின் மூலமாக நபர்களுக்கு தனியார் துறைகளில் வாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன அதே போல தமிழ்நாடு அரசின் தொழிலாளர்கள் நலத்துறையின் மூலமாக நடத்தப்பட்ட சிறப்பு வேலைவாய்ப்பு முகாமின் மூலமாக கடந்த மூன்று ஆண்டுகளில் இரண்டு லட்சத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு இளைஞர்களுக்கு தனியார் நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி தரப்பட்டது இந்த இரண்டையும் சேர்த்து தமிழ்நாடு அரசின் முயற்சியினால் கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் மொத்தம் ஐந்து லட்சத்தி எட்டாயிரத்தி ஐம்பத்தி தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் நம் இளைஞர்கள் தான் நம் பலம் அவர்கள்தான் நமது எதிர்கால வளத்திற்கு அடிப்படையானவர்கள் இதனை உணர்ந்த காரணத்தினால் தான் தமிழ்நாடு அரசு இந்த முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது பேரவைத் தலைவர் அவர்களே அரசு பணியினை எதிர்நோக்கி ஆயிரக்கணக்கான தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு தற்போது ஒரு மகிழ்ச்சியான செய்தியினை பேரவையில் தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரிக்குள் அதாவது இன்னும் பதினெட்டு மாதங்களுக்குள் பல்வேறு அரசு பணியிடங்களுக்காக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலமாக பதினேழாயிரத்தி ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பணியிடங்களும் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி அறுபது ஆசிரியர் பணியிடங்களும் மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக மூவாயிரத்தி நாற்பத்தி ஒரு பணியிடங்களும் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு பணியிடங்களும் நிரப்பப்படும் அதாவது வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் ஜனவரி மாதத்திற்குள் மொத்தம் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி நாலு பணியிடங்கள் நிரப்பப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் இது தவிர சமூக நலத்துறை நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் துறை உள்ளிட்ட முக்கிய துறைகளில் காலியாக இருக்கக்கூடிய முப்பதாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது பணியிடங்களும் நிரப்பப்படும் இவற்றை மொத்தமாக சேர்த்து பார்க்கையில் எழுபத்தி ஐயாயிரத்திற்கு மேற்பட்ட அரசு பணியிடங்கள் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் ஜனவரி மாதத்திற்குள் நிரப்பப்படும் என்பதை தங்கள் வாயிலாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்து அமைகிறேன்